Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப கஷ்டங்க இந்த விஷயம் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா. நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் இருப்பதற்கும் துன்பங்கள் நம்ம துரத்துவதற்கும் நிறைய விஷயத்தை நாம் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு 25% மட்டும்தான் அதை எடுத்துக்கிறீங்க, மீதி 75% அதை விட்டுறீங்க. உங்கள் வாழ்க்கை சில மனிதர்களால் கெட்டுடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, அது பெரிய தவறு. இதை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தப்பு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு எந்த காலத்திலையும் நிம்மதி கிடைக்காம போயிடும். நிம்மதி பற்றியும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பற்றியும் தேடுறவங்க நிறைய விஷயத்தை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இங்கே நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியுது, ஆனால் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதுல நீங்கள் கோட்டை விட்டுறீங்க. ஒரு ஒரு தடவையும் கோட்டை விட்டு கோட்டை விட்டு தான் இப்படி நாம் ஒன்றும் இல்லாத மனிதர்களாக இன்றைக்கி இருக்கோம். பல பேர் நம்மளை கேலியும் கிண்டலும் பேசக்கூடிய மனிதர்களாக நாம் இங்கே இருக்கோம். அவமானத்தை தாங்குனா சக்தி அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதை தாங்கிறத தாண்டி அதை தாண்டி ஏன் போக முயற்சி செய்யலைன்றது பெரிய விஷயமா இருக்கு. ஒரு பர்டிகுலர் மனிதர்களோட மேலே மட்டும் நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பூஜ்ஜியம். ஏன்னா இங்கே நிறைய கடன் வாங்கி இருக்கோம் பல கடன்காரங்க கிட்டே இருந்து. அந்த கடனை திருப்பி கொடுக்குற வரைக்கும் நமக்கு இந்த கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த கடனை அடைக்கணும், புது கடனை வாங்கக்கூடாது. அதே தான் இங்கே பாவ கணக்கு புண்ணிய கணக்கு. புண்ணியன்றது வரவு, பாவன்றது கடன். புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு வரவு அதிகமாக இருக்கணுமா, கடன் அதிகமாக இருக்கணுமா? கமெண்ட் பண்ணுறீங்களா? சாதாரண கேள்வி. எது அதிகமாக இருக்கணும்? எது அதிகமாக இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கும்? 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 1.5 லட்சம் ரூபாய் வட்டி கட்டுறது சந்தோஷமா? அப்போ எது நம்மக்கிட்ட இருக்கணுமோ அது இருந்தால் எல்லாமே நல்லதே கிடைக்கும். எது இருக்கக்கூடாதோ அது இருந்துச்சுன்னா எல்லாமே தொடச்சிட்டு போயிடும். ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஒன்று கூட விட்டு வைக்காது. ஏன் ஏழை ஏழையாக இருக்கா, பணக்கார பணக்காரனாக இருக்கா? ஏழைங்க பணக்காரர் ஆகவே முடியாதா? சொல்லிக்கிற அளவுக்கு ஆகலை, ஆனால் ஆகியிருக்காங்க, சொல்லிக்கிற அளவுக்கு ஆகலை. அப்போ சொல்லிக்கிற அளவுக்கு தான் ஆகியிருக்காங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு தான் அவங்க வாழ்க்கையை மாற்றிருக்காங்க சிலர். இன்னும் பலர் மாற்றவே இல்லை. எப்படி அன்னைக்கு ஆரம்பித்தாங்களோ அதே நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு மட்டும் எனக்கு ஒரு 20-25 சந்தேகங்கள், 25 சாய்ராம் பக்கமாக கேட்டிருந்தாங்க. என்னமோ என்னோட பிரச்சனைகள் தீரலை, பல வருஷம் சாயப்பா கிட்ட காத்துக்கிட்டு நிற்கிறேன், என்னை காப்பாற்றுவாருன்னு. ஆனால் நம்பிக்கை இருக்கு, ஆனால் அந்த நம்பிக்கை தொடர்ந்து நிற்கல. ஆனால் நம்பிக்கையை நான் கைவிட மாட்டேன், ஆனால் நம்பிக்கை இல்லாமலே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னொரு சாய்ராம். நம்பிக்கையை கைவிடலை, ஆனால் நம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அவங்க சொன்ன வார்த்தை 100% இன்னைக்கு எல்லாருடைய மனநிலையும் அப்படிதான் இருக்கு. கடவுளை நம்புறாங்க, ஆனால் நம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க அர்த்தம் அது? அர்த்தம் ஒன்று தான், ஆனால் நமக்கு இருக்கிறதோ நாம் ஒரு ஆள் தான், ரெண்டு ஆள் இல்லை. இந்த ஒரு ஆள் ஒரு வழியில தான் போக முடியும், ஒரே நேரத்தில் ரெண்டு வழியில போக முடியாது. கூடு விட்டு கூடு பாய முடியாது நம்மால. நாம மனிதர்கள். இன்னைக்கு நான் சென்னையில் இருக்கிறேன்னா நான் சென்னையில் மட்டும்தான் இருக்க முடியும். இந்த நிமிஷம் ஒரே நிமிஷத்தில் நான் சென்னையிலையும் பெங்களூர்லேயும் இருக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் ரெண்டு இடத்துல நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்பிக்கை இருக்கிற இடத்துலையும் ட்ராவல் பண்ணுறோம், நம்பிக்கை இல்லாத இடத்துலையும் ட்ராவல் பண்ணுறோம். ஏதோ ஒரு இடத்துல தானே ட்ராவல் பண்ணணும், ஏன் ரெண்டு இடத்துலையும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அப்போ வாழ்க்கையில் மேன்மேலும் சிறப்பாக இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னா நாம் சில விஷயத்தை விடணும், பல விஷயத்தை பெறணும். நம்ம சோம்பலை விடணும், சலிப்புத்தனத்தை விடணும், அவநம்பிக்கையை விடணும். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள். எதை பெறணும்? நம்பிக்கையை பெறணும், சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி பண்ணணும். என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் உங்களுக்குள்ள கேள்விகள் கேட்கணும், அதற்கு உண்டான பதில்கள் எங்கே கிடைக்குதுன்றதை பார்க்கணும், உங்கள் அறிவை பயன்படுத்தணும், வாழணும், வளரணும், சிறக்கணும். பல பேருக்கு முன்னாடி நாம் தலை குனியாத ஒரு வாழ்க்கை வாழணும், நிமிர்ந்து வாழணும். இத்தனை விஷயங்கள் எல்லாத்துக்கும் இந்த கேடுகெட்ட மனசு தான் எல்லாத்தையும் தடுக்குது.
மனசு சும்மாவே இருன்னு சொல்லுது. எதையும் செய்யாத, எதை செஞ்சாலும் உருப்படுதா? எதுவும் உருப்படாது. எல்லாம் உன்னை கை மீறி போயிடுச்சு, அப்படிதான் இருக்கும். வாழ்க்கையில கடைசி கட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கடைசியாகவே இருக்கும், எங்கேயுமே எல்லா இடத்துலையும் தோத்துக்கிட்டே இருக்கோம். இந்த தோல்விகள் தொடர்ந்து உங்களுக்கு வேணுமா? அடுத்த இடத்துக்கு வர வேண்டாமா? உங்களுக்கே உங்கள் மேலே வெறுப்பு வருதுன்னா மற்றவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு வராமல் இருக்கிறது ஆச்சரியம் தானே. எல்லாருக்கும் அந்த வெறுப்பு வரும் தானே. அப்போ உங்களுக்கே உங்கள் மேலே வெறுப்பு ஏன் வருது? எதையுமே நீங்கள் சிறப்பாக செய்யலை. உங்களுக்குள்ள கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் நீங்களே ஆசிரியர், நீங்களே மாணவராக இருந்தால் நீங்கள் எழுதின கேள்வி பதிலுக்கு நீங்களே முட்டை மார்க்கு போட்டு நீங்கள் ஃபெயில் பண்ணுவீங்க உங்களை. ஸோ ஒரு கிளாஸில் 50 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேர் மட்டும் தேர்வு சிறப்பாக எழுதுறாங்க, மீதி 40 பேரும் முட்டை மார்க் வாங்குறாங்க. ஏன் அந்த 10 பேர் ஏன் அவங்க ஜெயிச்சாங்க, 40 பேர் ஏன் தோத்தாங்க, என்ன காரணம்? அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்கு. அந்த 10 பேர் மாதிரி மீதி இருக்கிற 40 பேரும் கண்டிப்பாக மாறி இருக்கலாம், ஆனால் மாறலை. அதனால தான் அந்த 10 பேர் அந்த இடத்துல இருந்தாங்க, மீதி இருக்கிற 40 பேர் இந்த பக்கம் இருந்தாங்க. அப்போ எல்லாரும் எல்லாராலையும் முடியுன்ற ஒரு வார்த்தை ஏன் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போச்சு? ஏன் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் எமோஷனல் ஆகுறீங்க? கர்மாவை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு கர்மா நண்பனாக இருக்குது, புரியாதவங்களுக்கு கர்மா யமனாக இருக்குது. அப்போ நாம் செஞ்ச விஷயத்தால் நம்ம அவமானப்பட்டு இருக்கோம். இனி அந்த விஷயத்தை செய்யக்கூடாது யாரும் நினைக்கல. நம்ம வாழ்க்கையில் சில விஷயத்தை முயற்சிகள் செய்யாமல் நாம் தோல்வி அடைஞ்சதால தான் நமக்கு இவ்வளோ பெரிய அவமானன்ற விஷயம் தெரிஞ்சும் நீங்கள் மறுபடியும் எந்த முயற்சியும் செய்யாமல் கடவுளே என்னை காப்பாற்றுனா, கடவுள் ஏன் காப்பாற்றணும் உங்களை? கடவுளுக்கு வேறு வேலை இல்லையேன்னா கடவுள் யாரை காப்பாற்றுவார் அப்படின்றத நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். நீங்கள் முடியாதுன்னு நினச்சிட்டீங்க, அதனால் எதுவுமே முடியல. அந்த முடியுன்ற விஷயத்தை நினச்சிங்கன்னா நீங்கள் முயற்சி செய்யணும், உழைக்கணும், அது உங்களால் முடியல. ஏன்னா பல வருஷம் நம்ம இப்படியே இருந்துட்டோம்.
அப்போனா நான் நல்லா வாழணுன்ற தாட்டை விட்டுருங்க, இப்படியே இருந்துட்டா போதுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் வாழணுன்ற ஆசை இருக்குது இல்லை, வாழ முடியலன்ற ஏக்கம் இருக்குல்ல, அப்போ அதுக்கு என்ன நம்ம பதில் சொல்ல போகிறோம்? அப்போ முயற்சி செய்யணும்ல. முயற்சி செய்யாமல் இதெல்லாம் எப்போ என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கை எந்த ஜென்மத்திலையும் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் கூட நிச்சயமாக நடக்காது. அப்போ கர்மாவை பற்றி தெரிஞ்சுமா நம்ம அதை பற்றி கண்டுக்காம எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்கோம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே எல்லாரையும் வாழ வைக்கணுன்றதுல சாயப்பா ரொம்ப தீவிரமாக இருக்காரு. அவருடைய எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கீங்க. இதுக்கு என்ன தண்டனை? உங்கள் கர்மா கடலாம் சுட்டு தள்ளிடலாரு, அவர் தள்ளிடுவார். எப்போ நீங்கள் எழுந்து நின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வாழணும்னு முயற்சி பண்ணா, இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. இருக்குதுன்ற ஒரு விஷயத்த நீங்கள் என்னைக்கு நம்புறீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சாயப்பா ஏற்படுத்துவாங்க. ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் பதிவு. ஒரு 70 வயசு தாத்தா, ஒரு பெரியவர், நம்ம அன்பே சாய் ஆடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஒவ்வொரு மாசமும் தன்னுடைய மகன்கிட்ட கெஞ்சணுமா, டேய் மாத்திரை வாங்கித்தா, வாடகை கொடுக்கணும் அப்படின்னு. அவருடைய மகன் பெருசாக ஒன்றும் கண்டுக்கல, நல்ல வசதியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க மகன். ஆனால் இவர் விட்டு போயிட்டாங்க, மனைவி இறந்துட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அவர் கமெண்ட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து, தம்பி நல்லா இருந்ததுப்பா, சூப்பராக இருந்ததுப்பா அப்படின்னாங்க. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து கால் ஃப்ராக்சரு. அப்புறம் சாயப்பாவோட உதவியால் கொஞ்சம் அவருக்கு உதவிகள்லாம் கிடைச்சி கொஞ்சம் சரியானாங்க. இன்றைக்கே ஒரு மாதம் 10-12,000 ரூபாய் சம்பாதிக்கிறார் ஒரு வாட்ச்மேன் வேலையில் போயிட்டு. என் வாழ்க்கையை நான் தீர்மானிச்சுக்கிற ராஜான்னு சொல்கிறாரு. 70 வயசு பெரியவர். இங்கே 30-40 தான் அதிகமாக அன்பே சாய் ஆடியோ பார்க்குறீங்க, ஏன்னா அனலிட்டிக்கில் இருக்கு. ஆனால் 40 கூட ஆகலை, அதுக்குள்ளே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்னு நீங்கள் நினச்சி பெருமூச்சு விட்டுட்டு இருக்கீங்க. அப்போ அந்த 70 வயசு பெரியவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா இல்லையா?
எப்படி அவர் கர்மாவை அழிச்சாரு? கர்மா எப்படி அழிஞ்சது? கடவுளுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்கிட்டாரு, எந்திரிச்சு நின்னாரு, வாழ்க்கையில ஜெயிச்சாரு. அதனால கடவுள் அத்தனையும் கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு 10-11,000 ரூபாய் வருதுப்பா, அதுக்கப்புறம் டிப்ஸு வருது, 2,000 ரூபாய் வருது, என்னோட மாத்திரை மருந்து போக, என் வாடகை போக, என் சாப்பாடு போக, ஏதோ 500 1000 இல்லாத ஏழைங்களுக்கு நான் செய்கிறேன். ரொம்ப திருப்தியாக இருக்கேன். என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என் மனசில் ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்த ஜென்மத்தில் நான் நல்லா இருப்பேன்ப்பா அப்படின்னு. அப்போ நாம் எல்லா சொந்தங்களும் இருந்தும் நமக்கு எங்கேயோ பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் சொந்தங்கள் எங்கே இருந்தாங்க அந்த பெரியவருக்கு? எனக்கே அந்த பெரியவருடைய மனைவி இறந்தாங்களோ அன்னையில இருந்தே இவரோட வாழ்க்கை ரொம்ப பிரச்சனைக்குரிய வாழ்க்கையா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை கடந்து வந்திருக்காரு. இன்னைக்கு நல்லபடியா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழட்டும். ஏன்னா அன்பேசாய் குடும்பத்தில் 7ல 6ல இருந்து 60 வரைக்கும் கேட்குறாங்க. ஒரு 8 வயசோ I think 10 வயசோ ஒரு சின்ன பாப்பா, சந்தோஷ் அங்கிள் நீங்கள் ரொம்ப சூப்பராக சாமியை பற்றி, சாரி தாத்தாவை பற்றி, சாயப்பாவை சொல்கிறாங்க, தாத்தாவை பற்றி சொல்கிறீங்க. நான் தினமும் வந்து அம்மா கிட்ட கேட்பேன், அம்மா என்னம்மா சொன்னாங்க மாமா, ஏதாவது எனக்கு ஏதாவது முக்கியமானது இருக்குதாம்மா நான் கேட்பேன். அம்மா சொல்லுவாங்க, சரிம்மா நான் மாமா சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு சின்ன குழந்தைக்கும் நம்ம சொல்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. 70 வயசு பெரியவருக்கும் தெரியுது. ஆனால் மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாலும் அது நடந்துக்க விருப்பம் இல்லை. நீங்கள் நடந்துக்க விருப்பம் இல்லைன்னா ஒரே விஷயம், உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. கடவுள் வந்து கேட்குறாரு, யார் யாரெல்லாம் கை தூக்குங்க வாழ்க்கையில் வாழணும்னு அப்படின்னும் போது 4 பேர் 5 பேரை கை தூக்குறீங்க. அவங்கள மட்டும் அந்த பக்கம் வச்சுட்டார். மீதி இருக்கிறவங்க கையை தூக்கலை. அதனால் மீதி இருக்கிறவங்க ஆஸ் யூஷுவல், இதுக்கு முன்னாடி என்னென்ன செஞ்சீங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இப்போ அந்த 5 பேர் 10 பேரை கையை தூக்குனவங்கள ஒதுக்கி வச்சார் இல்லையா, எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான பயிற்சிகள்.
நிறைய விஷயத்தை தியாகம் பண்ணணும். ஸோ தூக்கத்தையும் சாப்பாட்டையும் தியாகம் பண்ணணும். உடம்புக்கு தேவையானதை மட்டும்தான் சாப்பிடணும். இதெல்லாம் கடவுளுடைய சித்தாந்தத்தில் இருக்கு. கடவுள் சொல்றாரு, கொழுத்தவனை விரும்புறது இல்லையா? யார? நல்லா குண்டு குண்டா இருக்காங்க பாருங்க, அவங்கள. அவங்க நல்லா சாப்பிட்டு எந்த வேலையும் செய்யாம நல்லா தூங்கி எந்திரிக்கிறவங்க. குரான்ல வந்து இன்னைக்கு நான் படித்தேன், இன்னைக்கு தினமலரில் ரம்ஜான் நோன்பு பற்றி போடும்போது எனக்கு உண்மையிலே ஷாக் ஆகிடுச்சு. நானும் லைட்டாக கொஞ்சம் கொழுத்து போன மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நீங்கள் மதியானம் சாப்பிடும்போது கூட கொஞ்சம் அல்லாஹ் சொன்னது ஞாபகம் வந்துடுச்சு. ஏன்னா எல்லா கடவுளும் ஒன்று தானே. சாயப்பா சொன்னாதான் நம்ம ஏற்றுக்கணுமா? எந்த கடவுளை சொன்னாலும் ஏற்றுக்கணும். சாயப்பா அதான் நம்மக்கிட்ட விரும்புகிறாரு. சரி, பரம்பரை ரீதியாக வர்றது அது ஓகே. ஆனால் சாப்பிட்டதால உனக்கு உடம்பு ஏறிச்சு அப்படின்னா கடவுள் அவனை வெறுக்கிறாரா? அப்போ என்ன பண்ணணும்? கால்வாசி சாப்பிட்றதுல கால்வாசி சாப்பிடணும், மீதி கால்வாசிக்கு தண்ணிக்கு இடம் வேணுமா, மீதி கால்வாசிக்கு மூச்சு விடுறதுக்கு காற்றுக்கு இடம் வேணுமா, இன்னும் கால்வாசி எதுன்னு தெரியல. அரைவாசி சாப்பாடு, மீதி கால்வாசியில் தண்ணிக்கு இடம் வேணும், மீதி கால்வாசியில் எனக்கு மூச்சு காற்று உள்ளே போய் காற்று வெளில வர்றதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கணுமா. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு பாருங்கள், மூச்சு விடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா காற்று உள்ளே போகவே இல்லை. நம்ம மூச்சு விடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த தொண்டைக்கு கீழே கொஞ்சம் தான் ஏறுது, இறங்குது. உங்களோட மூச்சு வந்து ஃபுல்லாக நெஞ்சுக்கு வரல. நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ ஆழ்ந்த மூச்சு விடும்போது தான் அங்கே வருது. அதனால தான் பல பேருக்கு எல்லா வியாதிகளும் சின்ன வயசுல இருந்தே தொத்திக்குது. அப்போ இதை எல்லாமே நாம் செய்கிறோம், கேட்குறோம், ஆனால் தொடர்ந்து செய்கிறோமானா எதுவுமே இல்லை. அப்போது பயிற்சிகள் இங்கே நிறைய இருக்குது. அந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யலை. அவங்க செஞ்சாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சாங்க. அந்த 70 வயசு பெரியவர் செஞ்சாரு, ஜெயிச்சாரு. இன்னைக்கு இப்படி கம்பீரமாக நிற்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு. முதுமை காலத்தில் அவருக்கு வந்திருக்கக்கூடிய நோயும் அவருக்கு வந்திருக்கக்கூடிய என்னது பாவங்களும், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், கடைசி காலத்தில் தான் ஒரு மனுஷனுடைய ஆயுட்காலம் முடிகிற நேரத்தில் இல்லை 60-70 பிற்பகுதியில் அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறானோ அப்படிப்பட்டதை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு. ஆனால் கடவுளுடைய அனுக்கிரகம் அவருக்கு எப்படி ஏற்படுத்திக்கிட்டாருன்றதை யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த பையன் சொன்னதை செஞ்சா என்ன?
நாம் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவர் உழைச்சி இன்றைக்கி ஒரு வாட்ச்மேன் வேலையில் சூப்பராக செமையாக பக்காவாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கர்மாக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கர்மாக்களை மோசமானதாக கூட இருக்கட்டும், அந்த மோசமானதில் இருந்து கூட நீங்கள் உங்களை விடுவிச்சுக்க முடியும். எப்போ? சில விஷயத்தை மனசில் வச்சு நம்ம வாழும்போது. இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த கதி என்னவோ அது நீடிக்கும். அதனால் ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. கர்மா அப்படின்றத எப்போ உங்களை வாழ்க்கையில் அது பலகீனப்படுத்தும் அப்படி என்றால், என்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்துக்கு உண்டான வழியையும் பாதையையும் உருவாக்குறீங்களோ, அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பை ஏற்படுத்துறீங்களோ, அன்னைக்கு உங்கள் கர்மாவை சாயப்பா பலகீனமாக்குவதில் தயாராக இருப்பார். புரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அன்பே சாயில 100க்கு 100 வெற்றி பெறணும் அப்படின்றத தாண்டி அவர் வேற எதையுமே அவர் சிந்திக்கவே இல்லை. ஸோ தியானத்தில் நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உள்ள சில ஒரு இன்டென்ஷன் சொல்லுவாங்க. அந்த இன்டென்ஷனில் பார்த்தீங்கன்னா அன்பே சாய் குடும்பம் ஒரு பசுமையான குடும்பமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எல்லோரும் சந்தோஷமாக கலகலப்பாக இருக்கிற மாதிரியும், எல்லோரும் பெரிய பெரிய வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாத வாழ்க்கையை வாழ்வது போலவும் அது காட்சி அளிக்கும். அது கண்கொள்ளா காட்சி அது. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பாருங்கள். மெடிடேஷன் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம அன்பே சாய் குடும்பத்தை பற்றி மைண்டில் வச்சுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக மெடிடேஷன் பண்ண எந்த இதுவும் நினைக்கக்கூடாது. பட் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமோ இல்லை 2 நிமிஷமோ நினச்சி பாருங்கள். உங்களுக்கு சாயப்பா என்ன சொல்கிறாரு, அந்த அன்பே சாய் குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் அதில் நிச்சயமாக ஒரு பெரிய வெளிச்சத்தை அந்த மெடிடேஷன் உங்களுக்கு கொடுக்கும். இது மாதிரி தான் வாழ்க்கையில் நமக்கு நாம் என்கரேஜ் பண்ணிக்கணும். நாம் அடுத்த அடியை எடுத்து வைக்க நம்மால் மட்டும்தான் அது முடியணும். கடவுளால் அதை கொண்டு வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா அதை செஞ்சிட்டா, அத்தனையும் கடவுள் செஞ்சிட்டா அப்புறம் எதுக்கு நமக்கு பிறப்பு தேவையில்லைல்ல. ஒன்றும் இல்லை, எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது, எக்ஸாம் வருது, எல்லாருமே டீச்சரே எல்லா கேள்விக்கு பதிலை எழுதிட்டா அப்புறம் நீங்கள் எதுக்கு படிக்கணும், நீங்கள் எதுக்கு ஸ்கூலில் ஜாயின் பண்ணணும், அவசியமே இல்லையே. அதே போல தான் இங்கேயும் எதை எதை அவர் பார்க்கணுமோ அதை எதை அவர் பார்க்குறாரு, எதை எதை நீங்கள் பார்க்கணுமோ அதை அதை நீங்கள் பாருங்க. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இப்படி இந்த வகையில் யோசித்தோம் அப்படின்னா வெற்றி பெறுவது அப்படின்றது கஷ்டமா இல்லை ஈஸியா? கமெண்ட்ல பண்ணுங்க. எல்லா விஷயமும் நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா இப்போ வெற்றி பெறுவது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னமும் சேலஞ்சு நினைக்கிறீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் டீப்பாக ஸ்டடி பண்ணால் போதும். இல்லை அதெல்லாம் நடக்காது, என் தலையெழுத்து, என் ராசி, அது இதுன்னு நீங்கள் மறுபடியும் புது கதைகளை சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த கதையை ஏற்கனவே பார்த்த ஒரு மூவியை திரும்ப பார்த்தா சுவாரஸ்யம் இருக்காது. அது மாதிரி உங்ககிட்ட யாரும் பேசுவதற்கு கூட தயார் நிலையில நிச்சயமா இருக்க மாட்டாங்க. இதையெல்லாம் உணர்ந்தாவது நீங்க அடுத்த கட்டத்துக்கு உண்டான வழிகளை நீங்க ஏற்படுத்தியே தீரணும். அது செய்யலை அப்படின்னா நம்மால ஒரு விஷயத்தை கூட உருவாக்கவே முடியாது. எல்லா விஷயத்தையும் அழித்து கொண்டு இருப்பதில் நாம கில்லாடிகளா இருப்போம். இன்னைக்கு நிறைய புலம்பல்கள், புலம்புறவங்க வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஜெயிக்கிறவங்க நிச்சயமா புலம்ப மாட்டாங்க, தோத்தவங்க தான் புலம்புவாங்க. தன்னை பரிதாபத்துக்கு தயார்படுத்துறவங்க அத்தனை பேரும் வாழ்க்கையில தோற்று போனவர்களே. என்னை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, நான் ஒரு காலத்துல இப்படி இருந்தேன், ஒரு காலத்துல என்னை எல்லாரும் மதிச்சாங்க, இப்ப என்னை யாரும் மதிக்கல. உங்களை மதிச்சா என்ன, மதிக்காட்டி என்ன? யோசிச்சு பாருங்க. உங்களை மதிச்சா மட்டும் உங்க கர்மாக்கள் தீர்ந்துடுமா? இங்க கர்மாக்களை எதிர்கொள்ளணும், கர்மாக்களை அழிக்கணும். மற்றவன் மதிக்கிறான் மிதிக்கிறான் அதை பத்தி நம்ம பேசக்கூடாது, அதை பத்தி சிந்திக்கவும் கூடாது, அதை பத்தி அவசியமே இல்லை. எனக்கு 12 மணி ஆடியோ யாராவது கேட்குறேன்னா நிச்சயமா கேளுங்க. ஏன்னா அதில் 3 விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எதுக்காக? ஒரு கம்பாரிசன்ஸ். ஏன்னா சில சில ஆடியோஸ் வந்து அதோட ரிலேட்டடாக கூட இருக்கும். அதே மாதிரி சாய்ராம் சேனல்லையும் ஒரு விஷயத்த பேசியிருக்கோம், நரகம் வேண்டாம் என்றால் இதை செய்யாதே. ஒரு மனுஷனை பழி வாங்குனா அது வாழ்க்கையில எவ்வளோ பெரிய நரகத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம். ஸோ எல்லா விஷயங்களும் உங்க மனசுக்குள்ள தெரியணும், புரியணும், அதன்படி நடக்கணும். நடந்தால் வெற்றி கோப்பை உங்களுக்கே.
அப்போ படைச்சவர் பெருமைப்படுவார், பெற்றவர்கள் பெருமைப்படுவார்கள், உங்க உடன் பிறந்த உடன்பிறப்புகளும் பெருமைப்படுவாங்க, உங்க நண்பர்கள் பெருமைப்படுவார்கள், உங்க குழந்தைங்க பெருமைப்படுவாங்க. இப்ப யாரும் நம்மளை பெருமைப்படலை. ஏன் அப்படின்னா நம்மளோட விஷயங்கள் அப்படி ரொம்ப பலகீனமா இருக்கு. பலகீனமா இருக்கிறதால எதுவுமே நடக்கல. ஆனா பலமா இருந்தா எல்லாமே நடக்கும். அப்போ நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு எதிராக நின்று போராடும் போதுதான் நீங்க பலம் பொருந்திய மனிதரா மாறுவீங்க. நாம இங்க மனுஷங்க கிட்ட போராடிக்கிட்டே இருக்கோங்க. ஸோ மனுஷரை விட கர்மா பலம் ஜாஸ்தி. அந்த பலத்துக்கிட்ட நீ ஜெயிச்சாலும் ஒண்ணுதான், தோத்தாலும் ஒண்ணுதான். நீ தோத்தாலும் ஜெயிச்ச மாதிரி எவ்வளோ பெரிய சவால்களை எடுத்திருக்காங்க. தோத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தட்டி கொடுப்பாங்க. ஆனா நாம நம்மள மாதிரி பலகீனமான ஆளுங்க கிட்டேயே சண்டை போடுறதுல ரெடியா இருக்கோம், பழி வாங்கறதுல ரெடியா இருக்கோம், போட்டி போடுறதுல ரெடியா இருக்கோம். இவங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஏன்னா இவங்கள வந்து பழி வாங்குறதாலேயோ இவங்க கிட்ட போட்டி போடுறதாலேயோ நம்ம எதையுமே சாதிக்க போறது இல்லையே. அப்படி உண்மையிலேயே அந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம போட்டி போடலாம், தப்பே இல்லை. பட் கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்த சாயப்பாவோட துணை கொண்டு அதை எதிர்க்கணும், அதை முறியடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்க உருவாக்கணும். அந்த நிலையில நீங்க இருக்க பழகணும். அந்த இடத்திலே அதை எதிர்க்கவும் பழகணும். இதெல்லாம் செஞ்சுட்டா நீங்க நினைச்சு பார்த்த ஒரு வாழ்க்கைய 100%, எத்தனை பர்சன்டேஜ்? 100 நீங்க நிச்சயமா வாழலாம், சாதிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். கடவுள் கொடுத்த பேரின்பத்தை நீங்க அனுபவிக்கலாம். ஸோ அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா நீங்க கடினமான பயிற்சியை மேற்கொண்டதால ஈஸியாக்கப்பட்டது, எளிதாக்கப்பட்டது. இல்லைன்னா நத்திங். ஸோ கடும் போராளி ஜெயிக்கிறா, சோம்பேறி தோக்கறா. நாம கடும் போராளியா இல்லை சோம்பேறியா நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க முடிவு பண்ணா பத்தாது, அதன்படி செயல்படுங்க. செயல்பட்டீங்கன்னா ஒவ்வொரு முடிவுகளும் ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.